மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான ஆட்சியில் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு முதல்வர் அவர்கள் மாநில அரசு நிதியிலிருந்து 2000 பேருந்துகள் வாங்குவதற்கு அனுமதி அளித்து நிதியும் அளித்து அதற்கான டெண்டர்கள் விடப்பட்டு புதிய பேருந்துகள் தயாரிக்கப்பட்டு கூடு கட்டி வருகின்ற பேருந்துகளை முதற்கட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலே தன்னுடைய பொற்கரங்களால் 100 பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொரு பகுதியிலும் அந்த புதிய பேருந்துகள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த பேருந்துகள் பழைய பேருந்துகளே ஓடுகிறது என்று ஒரு சிலர் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கின்ற விதமாகத்தான் இதுபோன்ற ஒரு நிகழ்ச்சிகளை வைத்து இந்த புதிய பேருந்துகள் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற வழித்தடத்தில் பழைய பேருந்துகளை அகற்றிவிட்டு இயக்கப்படுகிறது என்பதை உறுதி செய்வதற்கான ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் அதிக சாலை விபத்துகள் நடக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. கடந்த காலங்களை விட அதற்கான எண்ணிக்கை குறைந்திருந்தாலும் இன்னும் அதை குறைக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இந்த விபத்துகளால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகளை தடுப்பதற்கு மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இன்னுயிர் காப்போம் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்து விபத்து ஏற்பட்ட முதல் 48 மணி நேரத்தில் அவர்களுக்கு தேவையான உயரிய சிகிச்சை அளிப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதற்கு அரசு நிதியாக 1 லட்சம் வழங்கியதை இப்பொழுது 2 லட்சமாக உயர்த்தி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த விபத்துகளை நிகழாமல் தவிர்க்க வேண்டும் என்பதற்கு தான் அதை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில், உற்சாகப்படுத்துகின்ற விதத்தில் நம்முடைய அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றுகின்ற ஓட்டுநர்களுக்கு பரிசளிக்கின்ற நிகழ்ச்சி இங்கே நடைபெறுகிறது. அது நம்முடைய திருநெல்வேலி மண்டலத்தில் 25 ஆண்டுகள் விபத்தில்லாமல் ஓட்டியவர்கள் 2 நபர்கள், அவர்களுக்கு 4 கிராம் தங்க காசு வழங்கப்படுகிறது. 10 ஆண்டுகள் விபத்தில்லாமல் ஓட்டியவர்கள் 43 பேர், அவர்களுக்கு 100 கிராம் வெள்ளிக்காசு வழங்கப்படுகிறது. எனவே தொடர்ந்து இதே போன்று விபத்தில்லாமல் மற்றவர்களும் ஓட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். 2022-23 ஆண்டிலே புதிய பேருந்துகள் 242 நம்முடைய திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்திற்கு ஒதுக்கப்பட்டது. அதிலே ஏற்கனவே 10 நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு 20 நடைமுறைக்கு வருகிறது. வருகின்ற ஆண்டிலே இன்னும் 3000 புதிய பேருந்துகளை வாங்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த நிதிநிலை அறிக்கையிலே அனுமதி அளித்திருக்கிறார்கள். அதிலே 309 புதிய பேருந்துகள் நம்முடைய திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்திற்கு வர இருக்கின்றன. இன்னும் ஒரு 8-9 மாத காலத்தில் இந்த பழைய பேருந்துகள்லாம் அகற்றப்பட்டு இந்த புதிய பேருந்துகள் நடைமுறைக்கு வரும். மொபசல் பஸ்ஸாக மஞ்சள் நிற பேருந்தும் நகர பேருந்தாக நீல நிற பேருந்துமாக நம்முடைய முதல்வர் அவர்கள் வடிவமைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.